மாவட்ட செயலாளர்களுக்கு இறுதி உத்தரவு போட்ட இபிஎஸ், அதிமுகவின் அடுத்த அதிரடி வியூகம், சூடுபிடிக்கும் அரசியல் களம். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரவிருக்கும் தேர்தலுக்கான கட்சியின் வியூகம் குறித்து மாவட்ட செயலாளர்களுக்கு மிக முக்கியமான உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் கூட்டணி அமைப்பது குறித்து எந்த இடத்திலும் யாரும் பேச வேண்டாம் என்றும் அந்த கவலையை தன்னுடைய பொறுப்பில் விட்டுவிடும்படி இபிஎஸ் கண்டிப்பாக அறிவுறுத்தியுள்ளார். இவரின் இந்த உத்தரவு தேர்தல் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளில் இபிஎஸ் தனித்து முடிவெடுக்கப் போகிறார் என்பதை காட்டுவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, அதிமுகவின் அழைப்பை தவெக நிராகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இபிஎஸ் அளித்த இந்த கூட்டத்தில் கூட்டணி குறித்த தகவல்களுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் பூத் கமிட்டி பணிகளில் மட்டுமே மாவட்ட செயலாளர்கள் முழு கவனத்தை செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பூத் கமிட்டி பணிகளை சரியாக செய்து முடித்தாலே வெற்றி உறுதி என்று நிர்வாகிகளுக்கு அவர் நம்பிக்கை வார்த்தைகளை கூறியுள்ளார். அதாவது கூட்டணியை விட கட்சி அமைப்பை வலுப்படுத்துவதே இப்போதைய முதன்மையான இலக்கு என்று இபிஎஸ் அறிவித்துள்ளார். இவருடைய இந்த கூற்று வரவிருக்கும் தேர்தல்களில் அதிமுக தனிப்பெரும் கட்சியாக போட்டியிடவும் தயாராகிறது என்பதை குறிப்பதாக அரசியல் அரங்கில் பரபரப்பான விவாதம் எழுந்துள்ளது.